உலகெங்கிலும் உள்ள Mr Ladies நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் வயதான பிறகு ஒரு நாற்பது அல்லது ஐம்பது வயதாகும் போது பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, செக்ஸ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறோம். அது சரியா? விஞ்ஞானபூர்வமாக அது சரியா? அதான் நம்ம கேள்வி. ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது வேற, விஞ்ஞான ரீதியாக எது சரி? வயதானாலும் அவர்கள் தாம்பத்திய உறவுல ஈடுபடலாம். ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு நின்றாலும் அவங்களால வாழ்நாள் முழுவதும் செக்ஸில் ஈடுபட முடியும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். விலங்கினங்கள்ல எல்லாத்துலேயுமே விலங்கினங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற வயது வரைகள் தான் பெரும்பாலான விலங்கினங்கள் உயிரோடு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த விலங்கினங்கள் இறந்து போகுது. ஆனால் மனிதர்களில் மட்டும்தான் ஒரு பாதி வயதிலேயே கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து வயதில் குழந்தை பெறக்கூடிய தன்மை குறைஞ்சிருது, இல்லை என்ன முடிஞ்சிருது பெண்களுக்கு. இன்னொரு நாற்பத்தைந்து வயது அல்லது இன்னும் அதை விட அதிகமாகவும் அவங்க உயிர் வாழ முடியும். அந்த குழந்தை பேர் ரீப்ரொடக்டிவ் ஏஜை தாண்டி அவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ முடியும். அந்த காலம் முழுவதும் அவங்க தாம்பத்திய உறவுல இயல்பாக ஈடுபட முடியும். அவர்களுக்கு பிரச்சனை வரலாமா? வரலாம். ஆனால் அவற்றையெல்லாம் தீர்த்து கொண்டு அவங்க அற்புதமான உறவுல ஈடுபடலாம். இன்னும் சொல்ல போனால் ஆரம்ப கட்டத்தில் ஈடுபட்டதை விட இன்னும் இயல்பான ஒரு அற்புதமான செக்ஸில் அவங்க ஈடுபட முடியும். ஏன் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் செக்ஸில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிருப்பாங்க, நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். ஒரு பதினைந்து இருபது வருடங்கள் அனுபவம் இருக்கும். பயம் இருக்காது பார்ட்னர்கிட்ட. பார்ட்னரும் ஒரு ஒரு வெல் ஆயில்டு என்ஜின் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று இணைந்த சக்கர பற்சக்கரங்கள் மாதிரி இணைஞ்சிருப்பாங்க. அந்த இனிஷியல் காலத்தில் வர டீத்திங் ப்ராப்ளம் இருக்காது. எது பார்ட்னருக்கு பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு தெரியும். அடுத்ததாக ஆண்களுக்கு வரக்கூடிய கேன்சர் வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் தான். ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து இயல்பாக சின்ன வயசில் வராது. ஒரு ஐம்பது வயதிற்கு மேலே அறுபது வயதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், விந்து வெளியேற்றாமல் நீண்ட நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தால் ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ப்ராஸ்டேட்டில் கடுமையான கெமிக்கல்ஸ் இருக்குது. நீண்ட நாள் அவங்க வெளியேற்றாமல் வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ப்ராஸ்டேட் அந்த கெமிக்கல்ஸ்னால கேன்சராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. செல்கள் வந்து பிறழ்ந்து கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செக்ஸ் ரெகுலராக பண்ணுறாங்க, வாரத்துக்கு மூன்று முறை பண்ணுறாங்க, ரெண்டு முறை பண்ணுறாங்கன்னா அந்த கெமிக்கல் வெளியேற்றப்பட்டுக்கிட்டே இருந்தால் ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு நாற்பது சதவீதமாக குறையுது. ஹார்ட் அட்டாக் ஐம்பது சதவீதம் ட்ராப் ஆகுது. ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் குறையும். பெண்களுக்கு என்ன லாபம்னா, மெனோபாஸ், அந்த மாதவிலக்கு சுழற்சி நின்ன உடனே அவங்களுக்கும் ஆணை போல் ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு அதிகமாயிருது. இப்போ அவங்களும் செக்ஸ் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு குறையும். ரெண்டாவது, டெய்லி செக்ஸ் பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்குது. குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் ஆகி வெளியே போயிட்டாங்க. எம்டி நெஸ்ட் சின்ட்ரோம்னு சொல்கிறோம். எம்டி நெஸ்ட் சின்ட்ரோம் என்னென்னா, குழந்தைகள் இருக்காங்க, படிக்கிறாங்க, வயது வருது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணித்தரோம், வெளிநாட்டுக்கே போயிடலாம், வெளி மாநிலங்களுக்கு போகலாம், வெளி ஊர்களுக்கு போகலாம். அவங்க எப்போதும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க, எப்பயாவது வந்து நம்மளை பார்த்துட்டு போவாங்க. வெளியே வேறு வேறு இடங்களில் வேலை கிடைக்குது. அப்போது திரும்ப தம்பதிகள் ரெண்டு பேரும் தனியாயிடுறாங்க. கல்யாணம் ஆன பூசுல மாதிரி தனியாயிடுறாங்க. இவர்கள் உடல் உறவை நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. Sex a day keeps doctors and lawyers away. உடல் உறவு ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க நோய்கள் வர்றது குறையும், விவாகரத்துக்களும் குறையும். எம்டினஸ் சின்ட்ரோமில் விவாகரத்துக்கள் அதிகம். இவங்க சண்டை போட்டுக்கிட்டு செக்ஸில் ஈடுபடாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இனிமேல் இந்த மனுஷங்க கூட வாழவே வேண்டாம்ப்பா. ஏன்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லை, குழந்தைகளை பார்க்கவோ மற்ற வேலைகள்லாம் இல்லை. சண்டை போட்டு ஒரு கட்டத்தில் இவங்க டைவர்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்படி எம்டினஸ் சின்ட்ரோம் டைவர்ஸ் அதிகம். அப்போ அதை தவிர்ப்பதற்கு அதற்கு எதிர்மறையாக நீங்கள் காதலில் ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா நிறைய நேரம் இருக்குது, நிறைய செக்ஸ் பண்ணலாம். டெய்லி செக்ஸு வாழ்நாள் ஃபுல்லாக பண்ணலாம். அதில் ஏதாவது கெடுதல் வருமா? எந்த கெடுதலும் வர்றதாக இருபதரை கண்டறியலை. ஏராளமான இருபது நன்மைகள் இருக்குது. டிப்ரெஷன் வராது, ஐஜிஏ ஆன்டிபாடிஸ் அதிகமாகும், நோய் குறையும், தற்கொலை எண்ணங்கள் குறையும், தனிமையாக நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க, ஒரு இன்டிமசி நல்லாயிருக்கும். அப்படி இருபது நன்மைகள் இருக்குது. அதனால் செக்ஸ் ரொம்ப நல்லது. அதுவும் முதுமையான காலத்தில் இன்னும் ரொம்ப நல்லது. அதை என்ஜாய் பண்ணலாம். முதுமையில் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் எதையோ துரத்திக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாம். நிறைய ஷெட்யூல், நிறைய பொருட்களை குவிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாம். இப்போ நீங்கள் அமைதியாக காமாக மனைவியோட நல்ல நி உறவுலையும் நீடித்த செக்ஸ்லையும் ஒரு வாழ்க்கையை மற்ற விஷயங்கள்லையும் என்ஜாய் பண்ணுறது உங்களுக்கு புதிய அனுபவமாகவும் ஒரு அற்புதமான அனுபவமாகவும் இருக்கும். அது உங்களுக்கு புதிய வாழ்க்கையாக இருக்கும். ஸோ ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு வரைக்கும் குழந்தைகளுக்கு திருமணம் ஆன பிறகு ஒரு புதிய வாழ்க்கையை தம்பதிகள் ஆரம்பிக்கலாம். அது இனிமையான ஒரு நெருக்கமான வாழ்க்கையாக கொண்டு போக முடியும். அதற்கு முயற்சி நமக்கு வேணும், அவ்வளோதான். எளிமையான ஒரே ஒரு விஷயம், நமக்கு அதற்கான முயற்சி வேணும். அதை பற்றி நம்ம கொஞ்சம் கற்றுக்கொள்ளணும். செக்ஸ் தவறு, வயசான பிறகு செக்ஸ் தப்பு, அது கடவுளுக்கு எதிரானது, இல்லை மற்றவங்க தப்பாக நினைப்பாங்க. ஏன் செக்ஸில் வயதானவர்கள் ஈடுபடுறது இல்லைன்னா மூணு காரணங்கள். ஒன்று வந்து பார்ட்னர் இல்லாமல் போகிறது, இறந்து போகிறது. சைக்கிள் இல்லாத மாதிரி, சைக்கிள் இல்லைன்னா சைக்கிள் ஓட்ட மாட்டோம். வயசானா ஏன் சைக்கிள் ஓட்டுறது இல்லை? சைக்கிள் இல்லாமல் இருக்கிறது. இரண்டாவது விழுந்துருவோமோன்னு பயம். இங்கே வந்து விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும், அசிங்கமாயிடுமோ, பண்ண முடியாமல் ஃபெயிலியர் ஆயிருமோ பயம். மூன்றாவது யாராவது பார்த்து சிரிப்பாங்களோ, இந்த மாதிரி தம்பதிகள், வயசான தம்பதிகள் செக்ஸ் பண்ணால் யாராவது பார்த்து அசிங்கமாக நினைப்பாங்க, சிரிப்பாங்க. சைக்கிள் வயதான ஆள் ஓட்டிட்டு போனான்னா யாராவது கிண்டல் அடிப்பாங்க. அதனால் சைக்கிள் வயசானப்போ ஏன் ஓட்டுறது இல்லையோ அந்த மாதிரியான மூணு காரணங்களும் இதுக்கும் பொருந்தும். ஆனால் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் வாழ்நாள் முழுவதும் செக்ஸ் பண்ணலாம். இப்போ இது ரொம்ப முக்கியம். இந்த டாபிக் ஏன் முக்கியம் அப்படின்னா, வாழ்நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம சுதந்திரம் அடையும் போது நாற்பத்தைந்து வயது வருடங்கள் தான் நம்முடைய ஆயுள். அப்புறம் ஐம்பத்தைந்து அறுபது கிட்ட வந்து இப்போ அறுபத்தொன்பது ஆயிடுச்சு. ஜப்பானில் பிறந்தால் எண்பத்தி ரெண்டு ஆண்களுக்கு, எண்பத்தி ஏழு பெண்களுக்கு சராசரி வயது. இது அதிக வயது இல்லை. நூறு வயதை கடந்தவர்கள் எண்ணிக்கை இந்தியாவில் பல லட்சங்களாக உயர்ந்துரும். இன்னும் ஒரு பத்து வருடங்களில் பல லட்சக்கணக்கான பேர் நூறு வயது வயதை தாண்டி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது இவர்கள் செக்ஸ் இல்லாமல் ஏ செக்ஷுவலாக மாறிடுறதில்ல. மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் செக்ஷுவலாக தான் இருக்கான். செக்ஸ் இல்லாமல் ஆணும் பெண்ணும் இல்லாத ஒருத்தராக அவங்க என்றைக்கு மாறுறதில்ல. செக்ஸ் உணர்வுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பல நேரங்களில் அந்த தேவைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் தாம்பத்திய உறவோடு வாழ்நாள் முழுவதும் ஈடுபடுவது இயல்பான ஒரு விஷயம். அதில் எந்த தவறும் இல்லை. ஏராளமான மருந்துகள் நமக்கு தேவைப்படும் வயதாகும் போது. பிபி வரலாம், சுகர் வரலாம், வேலை உடல் உபாதைகள், கால் வலி எல்லாம் இருக்கும். இதை வைத்து கொண்டு நீங்கள் நல்ல தாம்பத்திய உறவுல ஈடுபடலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. உங்களுக்கு கால் கையில் பிரச்சனை இருக்குது, அதற்கு ஏற்ற பொசிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டிங்கன்னா அந்த பொசிஷனில் எப்படி செக்ஸ் பண்ணுறது, சரி, இந்த மாத்திரைகளால் செக்ஸ் பிரச்சனை வருமா? தூக்க மாத்திரையில் வரும், பிபி மாத்திரையில் வரும், பிபியில் வரும், பி டயபெட்டிஸில் வரும், காக்கா வலிப்பு, மைண்டு டிப்ரெஷன், தூக்கமின்மை, ஏராளமான நோய்கள், நோய்க்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள் ரெண்டுலேயுமே செக்ஸ் பிரச்சனை வரலாம். செக்ஸ் ஆர்வம் குறையும், விரைப்புத்தன்மை குறையும், பல பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் கூட இன்னைக்கு இருக்க மருத்துவ முறைகளில் இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஜெயித்து நீங்கள் த உறவில் ஈடுபட முடியும். இந்த உறவுக்கான மாத்திரைகள் உங்கள் ஆயுளை அதிகமாக்கும். இந்த மாத்திரைகள் ரத்த ஓட்டத்தை அதிகமாக்குறதுனால உடலில் பல்வேறு பிரச்சனைகளை தவிர்க்கும். ஹார்ட் அட்டாக் வராமல் தவிர்க்கும், ஸ்ட்ரோக் வராமல் தவிர்க்கும், பல நன்மைகள் இருக்குது. அதனால் இந்த மருந்துகளோடு இதை சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். தாம்பத்திய உறவு நோய்களோடு சேர்ந்து நீங்கள் பண்ணலாம். நோய்களோட தாம்பத்திய உறவு நல்லது.